cricket விளையாட்டில் தற்போது இந்தியாதான் ராஜாவாக விளங்கி வருகிறது. ஏனென்றால் ஐசிசி என்று அழைக்கப்படும் இன்டர்நேஷனல் cricket கவுன்சிலுக்கு அதிக வருவாய் பெற்றுத் தருவதே இந்தியாதான். இந்த போக்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாகவே தொடர்ந்து வருகிறது. உள்நாட்டிலும் ipl cricket போட்டிகளை பிசிசிஐ வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. உலக அளவில் cricket விளையாட்டில் தலை சிறந்து விளங்கும் இந்தியாவிலிருந்து ஐசிசி தலைவர் பொறுப்புக்கு ஜக்மோகன் டால்மியா, தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சரத்பவார், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி உரிமையாளர் என் ஸ்ரீனிவாசன் மற்றும் சஷாங்க் மனோகர் உள்ளிட்டோர் வந்துள்ளனர். இந்த நிலையில் இரண்டு முறை ஐசிசி தலைவராக இருந்த நியூசிலாந்து நாட்டை சேர்ந்த கிரேக் பார்க்லேவின் பதவிக்காலம் முடிவடைய இருக்கிறது. தற்போது அப்பதவிக்கு பிசிசிஐ கௌரவ செயலாளராக இருந்து வரும் jayshah போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வெறும் முப்பத்தைந்து வயதாகியுள்ள jayshah குறைந்த வயதிலேயே அப்பதவிக்கு வந்தவர் என்ற பெயரை பெற்றுள்ளார். இந்நிலையில் இந்திய வீரர்கள் பலர் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அப்படி இந்திய cricket வீரர் viratkholi பதிவிட்ட வாழ்த்து செய்தியை ஐசிசி தலைவராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்காக batsman, bowler, wicket keeper, fielder மற்றும் ஆல்ரவுண்டர் india உருவாக்கிய மிகச்சிறந்த லெஜண்டிற்கு அனைவரும் கைத்தட்டல் அளிப்போம் என்று நடிகர் prakashraj விமர்சித்துள்ளார். மேலும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியும் வாழ்த்துக்கள் மத்திய அமைச்சரே, உங்கள் மகன் அரசியல்வாதி ஆகவில்லை, ஆனால் ஐசிசி தலைவராகிவிட்டார். பல அரசியல்வாதிகளின் பதவிகளை விட இது உயர்ந்த பொறுப்பு. உங்கள் மகன் அதிக சக்தி வாய்ந்தவராக மாறியிருக்கிறார். அவரது சாதனைக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்று தன் மாநிலத்தில் நடந்து வரும் அட்டூழியத்தை மறக்கடிக்க வேண்டும் என்பதற்காக கருத்தை பதிவு செய்தார். இதற்கு பதிலடியாக cricket விமர்சகரும் ஆலோசகருமான பி டாக் என்னும் பிரசன்னா ஐசிசி தலைவர் பதவிக்கு கூர்மையான நிர்வாகத்திறன் இருந்தால் போதும், அது ஜெய்ஷாவிடம் அதிகமாகவே உள்ளது. வெறும் முப்பத்தி ஆறு வயதில் அதை அவர் நிரூபித்துள்ளார். ஐசிசி தலைவராவதற்கு தலைசிறந்த பேட்ஸ்மேனாகவோ பவுலராகவோ இருந்திருக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை என சரியான பதிலடி கொடுத்துள்ளார். பிரசன்னாவின் கருத்து தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இந்திய cricket அணி இரண்டாயிரத்து பதிமூன்றில் தோனி தலைமையில் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி என்ற சர்வதேச கோப்பையை வென்றது. அதன்பின் ஒரு கோப்பையை கூட வெல்லவில்லை. நட்சத்திர வீரர்கள், அதிக வருவாய் ஈட்டும் cricket வாரியம் மற்றும் கோடிக்கணக்கில் ரசிகர் பட்டாளத்தை கொண்ட ஒரு அணி ஐசிசி டோர்னமெண்ட்டுகளில் தொடர் தோல்விகளை சந்தித்து வந்தது. இந்த நிலையில் jayshah செயலாளராக இருந்த பொழுது கடந்த டி டுவெண்டி உலக கோப்பையை india வென்றது. மேலும் பிரசன்னா சொன்னது போல் தலைவர் பதவிக்கு வருவதற்கு நிர்வாகத்திறன் இருந்தால் போதும் என்பது சரியான வாதமே என cricket ரசிகர்களும் விமர்சகர்களும் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.